ஹாய்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? பொங்கல் வரப்போகுதுங்க. பொங்கலுக்கு முன்னாடி ஒரு மாசத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து ஒரு ஆஃபர் போட்டிருந்தோம். இந்த மாதிரி காம்போ வந்து பாத்திரத்தோட கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நேத்தி வரைக்கும் போட்டுட்டு இருக்கீங்க, இன்னை வரைக்கும் போட்டுட்டு இருக்கீங்க ஆர்டர். நீங்க அப்பவே நாங்க லிஸ்ட் சொல்லி அப்பவே காம்போ முடிக்கிறோம்னு சொல்லிட்டோம். அப்புறம் வந்து ஒரு பிரதர் சொல்லியிருந்தாங்க, நீங்க வந்து வெப்சைட்ல வந்து இந்த லிமிட்டடா இப்படி போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் பிரதர் இவங்க என்ன பண்றாங்கன்னா அப்ப பில்லு வாங்கி வச்சுட்டு இப்ப அமௌண்ட் போட்டு விட்டுறாங்க. அதுதான் விஷயங்க. அப்புறம் வந்து 20ஆம் தேதி வரைக்கும் ஆர்டர் போட்டிருந்தவங்களுக்கு இன்னைக்கு கொரியர் போட்டு முடிச்சிட்டோங்கப்பா. இதுக்கப்புறம் வரப்போறதுல வந்து 4-5 நாள்ல மிச்ச பேருக்கும் போட்டுருவோம். இதெல்லாம் வந்து போஸ்டர்ல தான் போட்டுட்டு இருக்கோம். இன்னும் 20ஆம் தேதி வரைக்கும் போட்டவங்களுக்கு இன்னைக்கு நாளைக்குள்ள மெசேஜ் வந்துரும் எல்லாருக்கும். உங்க கொரியர் 2 நாளுக்குள்ள வந்துரும்னு சொல்லி மெசேஜ் வந்துரும். அப்படி மெசேஜ் வரலன்னா நீங்க ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணுங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, நெய் வந்து நேற்று ஆஃபர் போட்டிருந்தோம். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் வேணா நீங்க புக் பண்ணிக்கலாம்.
புக் பண்ணிக்கலாம்.
ஏன்னா மறுபடியும் அது போடுறதும் எங்களுக்கு ரொம்ப கஷ்டம். அதனால வேண்டி அதையும் தாண்டி அப்படின்னா வெப்சைட்ல போய் விசிட் பண்ணி பார்த்தா அதுல ஆர்டர் போட்டுருங்க. அதுவும் ஒரு நாள் மட்டுமே, சரிங்களா? அதுக்கப்புறம் பொங்கல் கழிச்சதுக்கு அப்புறம் நம்ம கண்டிப்பா நம்மளோட ஆர்டர்களை அப்படியே தொடரலாம்.
நாளைக்கு ஒரு நாள் மட்டும் நீங்க வெப்சைட்ல ஆர்டர் பண்ணிக்கலாம். இதுல வாட்ஸ்அப்ல வந்து நாளையில இருந்து மெசேஜ் பண்ண மாட்டாங்க.
மெசேஜ் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு வரலன்னா மட்டும் நீங்க அதுக்கு கூப்பிடுங்க.
என்கொயரிக்கு மட்டும்.
அதனால அதுக்காக தான் நீங்க இப்பயே நிப்பாட்டிட்டோம். அப்படியே பொருள் ரெடி ஆயிட்டு இருக்கு, என்னென்னன்றதை பார்த்துடலாம். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா சத்து மாவு, சிறுதானிய தோசை மாவு, இட்லி பொடி, இது வந்து மாப்பிள சம்பா, இது வந்து ராகி மால்ட்டு, இது வந்து பாதாம் மிக்ஸு, இது வந்து நெய் பேக் பண்ணணும். இந்த பக்கம் கருவேப்பிலை பொடி, கொள்ளு ரச பொடி, குழம்புத்தூள், தாளி போடகம், இஞ்சி புளி ஊறுகாய் ஆறிட்டு இருக்கு. இப்போ வந்து கொரியருக்கு தனியாக தம்பிங்க வருவாங்க. அவங்க வந்து கொரியர் பேக் பண்ணி கொடுத்துருவாங்க. போஸ்டரில் வந்து இதை எடுத்து போயிடுவாங்க. வேற ஏதாவது டவுட்னா வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணி ஃபோனே பண்ணி கூட என்கொயரியை கிளியர் பண்ணிக்கோங்க. ஆர்டர் போட்டவங்களுக்குலாம் வரலைன்னா ஒரு மெசேஜ் ஃபோன் பண்ணிடுங்க, சரிங்களா? இந்த மாதிரி ஃபில் பண்ணி மேலே இந்த ஒரு பவுச் போட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து பேக்கிங் செக்ஷன்லேருந்து போய் அதுக்கப்புறம் தான் கொரியர் செக்ஷன்ல அடுத்த ப்ராசஸே. இந்த 1 லிட்டர் நெய், ஒரு செம்படம், ஒரு ஸ்பூனோட இந்த பாக்ஸ்குள்ள போட்டு இந்த மாதிரி வரும். 1/2 லிட்டர் நெய் வந்து இதுக்குள்ள கிடக்குது. இந்த பாத்திரத்தோட போட்டு இந்த மாதிரி வரும். இதையும் மீறி உங்களுக்கு லீக் ஆயிடுச்சு அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா நீங்க வந்து அந்த பார்சலை வாங்காதீங்க, எங்களுக்கு ரிட்டர்ன் போட்டுருங்க, சரிங்களா? ரொம்ப முக்கியமான விஷயம் இது. அடுத்து இன்னொரு விஷயம், இது எல்லாமே போஸ்டர்ல தான் போடுறோம். நெய் நேத்தியே தான் ஆர்டர் போட்டிருக்கீங்க. பாதி பேருக்கு இன்னைக்கு போட்டுருவோம். 2 நாளுக்குள்ள உங்களுக்கு போஸ்டர்ல இருந்து மெசேஜ் வந்துரும். மெசேஜ் வரலைன்னா ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணிருங்க. நாளைக்கு ஒரு நாள் மட்டும் ஆஃபர் இருக்குங்க.